ஹனுமன் யாரிடம் படித்தார் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். சிறு வயதிலிருந்தே ஹனுமன் எல்லாவற்றையும் கற்க ஆவலாக இருந்தார். ஒளி தருபவன்தான் அறிவு தருவான் என்று முடிவு செய்தார். அவர் வானத்தை நோக்கி சொன்னார், சூரிய தேவா, உங்களிடம்தான் நான் படிக்க வேண்டும். சூரியன் சிரித்தார். நான் எப்போதும் நகர்கிறேன் மகனே என்று. ஹனுமன் சிரித்து, அப்பொழுது நானும் உங்களுடன் நகர்கிறேன். அவரும் சூரியனின் வேகத்தில் பறக்கத் தொடங்கினார். வானத்தில் பறந்தபடி ஹனுமன் பாடம் கற்றார். வேதம், தத்துவம், மொழிகள் அனைத்தும் ஒளியிலிருந்தே வந்தது. சூரியன் சொன்னார், என் ஒளியையும் நீ தாங்க முடியாது ஹனுமா. ஹனுமன் புன்னகையுடன் சொன்னார், ஒளி தாங்காமல் அறிவு வராது குருவே. நாட்கள் கடந்தது. ஹனுமன் எல்லா ஞானத்தையும் கற்றுக்கொண்டார். சூரியன் மகிழ்ந்து, நீயே என் சிறந்த மாணவன் என்று பாராட்டினார். ஹனுமன் வணங்கி, குருவே, உங்களுக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும்? சூரியன் சிரித்தார். எனது மகனுக்கு பணி செய் என்றார். ஹனுமன் கூறினார், உங்கள் மகன் சஞ்சீவன் உங்கள் வண்டியை ஓட்டட்டும், நான் அவரை பாதுகாப்பேன் என்று. சூரியன் ஆசிர்வதித்து சொன்னார், அறிவும் தைரியமும் சேர்ந்த பிள்ளை நீ ஹனுமா. அன்று முதல் ஹனுமன் சூரிய குருவின் சீடன் என புகழ் பெற்றார். அவர் பெயர் குரு பக்திக்கும் அர்ப்பணிப்பிற்கும் சின்னமாய் மாறியது. உண்மையான பக்தி என்றால் கற்றுக்கொள்ளும் மனம். சூரியனிடமே கற்ற ஹனுமன் அதற்கே எடுத்துக்காட்டு.